துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான இந்த அக்டோபர் மாத பலன் பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதி சுக்கிரன் அவர் கேதுவோட இணைஞ்சிருக்கார். உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்துல இருக்கார். பொதுவாகவே 11ஆம் இடத்தில் இருக்கும் சுப கிரகம் இருந்தாலும் சரி பாபகிரகம் இருந்தாலும் நன்மை மட்டும் தான் செய்யும். அதுதான் ஜோதிட விதி. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். 11ஆம் இடத்துல இருப்பனால நிறைய லாபங்கள் வரும், எல்லா விஷயத்துலுமே லாபங்கள் வரும். ஏறுமுகமாக தான் இருக்கும். தைரியமாக துணிஞ்சு இறங்குவீங்க, எல்லாம் செய்வீங்க, போவீங்க, வருவீங்க. பொதுவாகவே துளாராசிகளுக்கு சந்தேக குணம் இருக்கும். அதெல்லாமே இந்த மாதம் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மையாக பாசிட்டிவாக நடக்கும்போது ஏன் சந்தேகப்பட போறீங்க? கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அவர் பார்க்கும் இடமும் நல்லா தான் இருக்கு. அதனால அது மூலியமா நல்ல விஷயம் நடக்கும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியமா அவங்க நல்லது நடக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலியமா நல்லது நடக்கும். கண்டிப்பாக இது நல்லது. முக்கியமாக நட்பு விஷயங்கள்ல நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் வெளியூர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வாங்க, இது மாதிரிலாம் போகும். தியானம், தவம், ஜபம் இது மாதிரி போகிறவங்க எல்லாமே அவங்களுக்கு உண்டான காலமாக தான் இப்போ இருக்க போகுது. அதில் நீங்கள் போனீங்கன்னா நல்லா சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சாதிச்சிருவீங்க. ஆழ்நிலை தியானம், தியானத்திலே ஆழ்நிலை தியானம் போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதை கற்றுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கே புலப்படும், எல்லாமே உங்களுக்கு செஞ்சிருங்க, தெரிஞ்சிருங்க. பொதுவாக துளராசிக்காரங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்கள் தெரியும், முன்னடவடிக்கை எடுப்பாங்க, முன்னெச்சரிக்கை உஷாராக இருப்பாங்க. அப்படிதான் சொல்லப்படும். இவன் சொல்கிறதா மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணம் உள்ளவங்க. அது சில விஷயங்கள் நல்லது கூட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு புதிய நட்பு வரவு ஏற்படும். நட்புல நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்க போது அதில் புதிய நட்பும் வரப்போகுது. அது மூலிமா நல்லது நடக்கும். அது இல்லாமல் உறவுகள் மூலிமா பெண்கள் வகையில் அக்கா தங்கையாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், பெரியம்மாவாக இருக்கலாம், சின்னம்மாவாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் பெண்கள் உறவு இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலியமா சில சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ கொஞ்சம் கவனமாக உஷாராக இருந்துக்கணும். இது இல்லாமல் துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு புதிய விஷயம் புலப்பட போகுது. அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டு இருக்கும். ஆன்மீக பயணம் அதிகமாக இருக்கும். கேளிக்கை சுற்றுலா பயணமும் வரும். ரெண்டுமே சேர்ந்து கலந்து வரும்.
உங்கள் வயதுடைய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நிறைய இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய அனுபவங்கள் ஏற்படும். நாலு இடம் வெளியே போனதுன்னு அனுபவம் ஏற்படும். அது கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாமே இந்த அக்டோபர் மாதம் நடக்க போகுது. போட்டா போட்டியும் வரும், போட்டி இருக்கும். பொறாமை இல்லாமல் நீங்கள் அதில் போட்டியில் கலந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அரசாங்கத்துடைய ஆதரவு கிடைக்கும். அரசியல், சினிமா, சமூகம், தொழில், வியாபாரம், இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயமே நல்லது நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசாதிபதி சுக்கிரன் தானே. சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய அம்மன் வழிபாடு, எந்த ஒரு அம்மன் வழிபாடு இருந்தாலுமே நல்லதுதான். பெரும்பாலும் தாயார், மகாலட்சுமி, முருகனின் துணைவியான வள்ளியம்மை, இந்த மாதிரி இவங்களை வணங்குறது ரொம்ப விசேஷம். சுக்கிரனுடைய அம்சம் இந்த மூணு அம்மன் அம்சத்துல மிக முக்கியமாக கருதப்படுகிறார். அதுக்கப்புறம் மற்ற அம்மன் வழிபாடு எது வேணாலும் வச்சுக்கலாம். தொடர்ந்து வழிபட்டு வரணும். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். சுமங்கலிங்களுக்கு நிறைய தான தர்மம் பண்ணுங்க. அவங்கள வீட்டுக்கு கூட்டு வந்து சாப்பாடு போட்டு அனுப்புங்க. ரொம்ப இல்லாதப்பட்டவங்களா இருந்தா முதியோர் காப்பத்துக்கு போயிட்டு அங்கே உள்ள வயது முதிர்ந்த பெண்மணிகள் இருப்பாங்க. சில பேர் படுத்த படுக்கையவே இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமா இருப்பாங்க. அவங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆளே இருக்காது. அப்படிப்பட்டவங்களை போய் உதவி பண்ணிட்டு வாங்க. எல்லாமே செஞ்சுட்டு வந்தாலே நல்லது நடக்கும். வழக்குகள், பஞ்சாயத்துகள் எல்லாமே இருந்தால் தீர்க்கப்படும். இப்போ உங்களுக்கு அந்த குணா நேரம் வந்திருக்கு. அதில் யாராவது மாட்டியிருந்தா அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். பெரும்பாலும் துளராசிக்காரங்களை இருக்கிறவங்க வழக்கறிஞர்களாக, நீதிபதியாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு சிலர் கண்டிப்பாக இருக்க தான் செய்வாங்க. ஏன்னா அந்த ராசியுடைய அமைப்பு. அதனால நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணலாம், வழிகாட்டலாம், எல்லாமே செய்யலாம். எது எப்படி இருந்தாலுமே இந்த அக்டோபர் மாதம் துளாராசிக்காரங்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை தருவக்கூடிய மாதமாக அமைப்புன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.